அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பாக்கியஸ்தானத்தில் இருந்து கர்மஸ்தானத்தில் திருக்கணிதத்தின்படி நுழையக்கூடிய சனி தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் எப்பேற்பட்ட அதிரடியான மாற்றம் கிடைக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக நவ கிரகங்களிலே மிகவும் சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசியின் அதிபதியான புதன் தனது பார்வையில் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் சனியை பார்த்தாலும் சனி முழுமையாக ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கிறாருங்க சனி பகவான். தற்போது ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் அவருக்கு சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கும்போது திருக்கணிதத்தின்படி கர்மஸ்தானத்தில் நுழையக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் உறுதியாகவே இந்த தருணத்தில் இருந்து பத்தாம் இடத்திற்குரிய அற்புதமான பலன்களை பெற முடியும். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் தான் நுழைகிறார். எனவே இந்த தருணத்திலிருந்தே திருக்கணிதத்தின்படி உறுதியாகவே கர்மஸ்தானத்திற்குரிய பலன்கள் நிறைவாக கிடைப்பதால் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையில வளர்ச்சியை நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளையும் அதிரடியான முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே தடை தாமதமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். இது மட்டுமல்லாது அவர் வக்ரகதியில் திரும்பினாலும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தை நோக்கிதான் நகர்கிறார். எனவே அக்ர இயக்கமும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். நாம் செய்த பாவ புண்ணியங்களை மிக துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தருவதாக இருந்தாலும் சரி, தீமை தருவதாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கக்கூடியவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு திடீர் அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியவராகவும் அதே சமயம் மிகப்பெரிய அளவிலான சிரமத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் சனி பகவானினுடைய ஒவ்வொரு நகர்வும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி போல் கொடுப்பாரும் இல்லை, சனி போல் கெடுப்பாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சனி பகவானினுடைய ஒவ்வொரு நகர்வும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நீதி தவறாத நீதிமானாக இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய இந்த அமைப்பு உறுதியாகவே தொழில் ரீதியாக நேர்வழியில் முயற்சி செய்யக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு தொழிலில் அபூர்வமான வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நீங்களே வியக்கத்தக்க வகையில் அபூர்வமான பல வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக பெற முடியும். தொழில்துறை மட்டுமல்ல, உத்தியோகத்தில் நிரந்தர வேலை, நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு போன்றவற்றை மிகவும் அதீதமாக பெறுவதற்கான முதன்மையான ராசியாகவும் நிச்சயமாக மிதுன ராசி பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே சனியின் அமைப்பால் நிச்சயமாக எந்த விதமான தடையும் தாமதமும் இன்றி உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டக சனி இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் அதிக சிரமங்களை ஏற்படுத்துவாருங்க. அதே போன்று கண்டச்சனி காலகட்டத்திலும் சில சிரமங்கள் இருக்கும். ஆனால் மற்ற இடங்களில் நல்ல மாற்றத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு, செவ்வாய் மற்றும் சனி ஆகிய இந்த மூன்று கிரக நிலைகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை உண்டு. அந்த வகையில் சனியினுடைய பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. குறிப்பாக சனி சாதகமற்ற நிலையில் அமர்ந்து பார்க்கும் போது வேறு மாதிரியான பலனும், அதே சமயம் அதீதமான பலத்துடன் நல்ல நிலையில் அமர்ந்து பார்க்கும் போது அபரிவிதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் குரு பகவான் முழுமையாக எந்த இடத்தில் அமர்ந்தாலும் முழு சுபகிரகமாக இருப்பதால் அவர் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் சனி அதற்கு நேர் எதிர்மாறாக செயல்படக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். எனவேதான் அவர் சாதகமாகவும் நன்மை அதிகமாக கொடுக்கக்கூடிய கர்மஸ்தானத்தில் அமர்ந்து நான்கு ஏழு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த வேளையில் கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். தாய் வீட்டு வழி உறவு முறைகளிடம் இருந்த மனஸ்தாபம் விலகும். சுயதொழில் துவங்குவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். வீண் விரயங்கள் கட்டுக்குள் வரும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் தடையில்லாமல் பூர்த்தியாகும். காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. எதை செய்தாலும் அதனுடைய விளைவையும் அறிந்து நன்கு சிறப்பாக செயல்படுவதற்கான ஆற்றல் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் கட்டுக்குள் இருக்கும். சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. வீடு கட்டுவதற்கான யோகமோ அல்லது வீடு வாங்குவதற்கான யோகமோ உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எனவே தெல்ல தெளிவாக இந்த சந்தர்ப்பத்தை மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாற்றம் அலட்சியம் இல்லாமல் செயல்படும் போது உறுதியாக உங்களை தேடி வருகிறது. கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் உறுதியாகவே திருமணம் நிச்சயமாக கைகூடும். இவ்வளவு நாட்களாக தடைபட்டிருந்தாலும் உடனடியாக திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக அமையுங்க. இந்த தருணத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை அனைத்தும் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான தகவல் வரலாம். வெளிநாட்டு அழைப்பு உள்ளிட்டவை உங்களுக்கு ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய வகையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் சந்திப்பதோடு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது சனி விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பதால் இடம் மாறுதல், ஊர் மாறுதல், உத்தியோக மாறுதல் போன்ற மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அது தங்களுடைய எதிர்கால நலனை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். எதிர்பார்த்த பொருளாதார ரீதியான நிறைவை கொடுப்பதோடு மட்டுமல்லாது உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடு விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி நிறைவாக உங்களை வந்து சேரும். அலைச்சல் அதிகரித்தாலும் அனைத்திலும் காரிய வெற்றி உறுதியாக உண்டு என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக சனி உறுதிப்படுத்துகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் அன்னதான உதவி போன்றவற்றை உங்களால் இயன்றவரை சிறு முயற்சியாவது செய்து மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார்.